ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா வெண்தாமரை சோப்புங்க. வெண்தாமரைங்கிற வெள்ளைத்தாமரை இருக்கு இல்லையா, அதுதாங்க. இந்த வெள்ளைத்தாமரைக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு குணம் உண்டுங்க. நம்ம சொரியாசிஸ் எல்லாம் சூப்பராக நமக்கு ரெட்டிஃபை பண்ணி கொடுக்கும். சொறி, சிரங்கு, படர்தாமரை, தோல் அரிப்பு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அலர்ஜி, இந்த சிவந்து சிவந்து போயிடும் இல்லையா தோலில் அடிக்கடி நிறைய பேர்த்துக்கு இந்த பூச்சி பட்டு, இலைகள் பட்டு, இல்லை வெயில்னால சேராமல் அலர்ஜி மாதிரி உடம்பெல்லாம் செவந்து போயிடும் இல்லையா, அதனால தான் நமக்கு இந்த சொரியா சொறி சிரங்கு இந்த மாதிரி போன்றவற்றையெல்லாம் வருங்க. இதை வந்து சூப்பராக இந்த வெந்தாமரை சோப் வந்து நமக்கு ரெட்டிஃபை பண்ணி கொடுக்குங்க. இந்த சோப் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள்ங்க. வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.